உங்கள பத்தி சொல்லுங்க. உங்க பேர் என்ன?
சார் வணக்கம். அரும்பாவூர் மேட்டூர், வேப்பந்தட்டை வட்டம், பெரம்பலூர் மாவட்டம். என் பெயர் ஆர் மணிகண்டன். என் தகப்பனார் பெயர் எஸ் ராஜசேகரன். நான் கால்நடை வளர்த்து வருகிறேன்.
சந்தோஷம். மொத்தம் எத்தன மாடுண்ணே வச்சிருக்கீங்க? எத்தன வருஷமா மாடு வளர்க்குறீங்க?
மாடு 15 மாடு வச்சுருக்கேன் சார். என் பாரம்பரியமாகவே நாங்கள் மாடு எங்கள் தாத்தா காலத்துலேருந்து எங்கள் அம்மா நாங்கள் அப்படியே மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா, இப்ப இதுல 15 மாடு இருக்குன்றீங்க. கறவையில எத்தன மாடு இருக்கு?
கறவையில் ஒரு 8 மாடு கறவையில் இருக்குதுங்க சார்.
சரிங்க. வருடத்துக்கு உங்களுக்கு எத்தன கன்னுண்ணே பொறக்குது?
வருடத்திற்கு ஒரு 6 7 காளைக்கன்று பிறக்குங்க சார். ஒரு 7 கிடேரி கன்று பிறக்குங்க.
ஓ! பாதிக்கு பாதி காளை கிடேரி வருது.
பாதிக்கு பாதி பிறக்குங்க
சரிண்ணே, இந்த கிடேரி கன்னு ஊசி பத்தி உங்களுக்கு எப்படிண்ணே தெரிய வந்துச்சு?
சார். நான் ஒரு தழுதாளில் ஒரு முகாம் போட்டிருந்தாங்க. அந்த முகாமுக்கு போகிறப்ப இது மாதிரி கிடேரி கன்று ஊசி போடலான்னு கால்நடை துறையிலேருந்து சொன்னாங்க. அப்புறம் அதை நான் கேள்விப்பட்டு நான் இருந்தேங்க. தனியார் துறையில் கேட்கும்போது 1000 1500 ரூவான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க சார். அப்புறம் கால்நடை துறை மருத்துவரை அணுகி பேசினேங்க. அப்புறம் நம்ம கிடேரி கன்று ஊசி இங்கேயே வந்திருக்குதுன்னு 160 ரூபாய்க்கு கவர்மெண்ட் அலாட் ஆகிருக்குது, நீங்கள் போடலான்னு சொன்ன உடனே ஊசி போட்டாங்க சார்.
ம். ம். ம்.
ஒரு 6 மாட்டுக்கு போட்டிருக்கேங்க.
ம்.
2 மாடு கிடேரி கன்று போட்டுருச்சுங்க சார்.
கண்ணே போட்டுருச்சு.
கண்ணை போட்டுருச்சுங்க.
ம். ம்.
இப்போ ஒரு மாடு இன்னும் 2 நாளில் கன்று ஈன்ற மாதிரி இருக்குது. அப்புறம் இன்னும் ஒரு 40 நாளில் இன்னும் 2 மாடு ஈன்றோம்.
நல்லது. இப்போ உங்களுக்கு வருஷத்துக்கு பாதியா இருந்தது, இப்போ 75, 80% கிடேரி கன்னா மாறுது.
ஆமாம், மாறிடுச்சுங்க
இந்த கிடேரி கன்னு பொறக்கறனால என்னென்ன இதா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார். கன்று நாங்கள் அப்படியே பாரம்பரியாக பண்ணுறதுனால கிடேரி கன்னாக இருந்தால் நாங்கள் மறுபடியும் மாடு வச்சுருப்போம். அதே பண்ணை பெருகும்.
ம்.
நாங்கள் வேறு விவசாயத்தில் இந்த கால்நடை ஒரு இதாக பார்த்து இதுங்கெல்லாம் பண்ணை பெருகும்னு செய்கிறோங்க சார்.
சரி. ரொம்ப நன்றிண்ணே. நீங்க இது வந்து மத்தவங்களுக்கும் பரிந்துரைப்பீங்களா? இந்த கிடேரி ஊசிய பத்தி?
இல்லைங்க, நாங்கள் இங்கே இந்த வட்டத்தில் பூரா எங்கள் கிராமத்தில் சொன்னாங்க. நிறையா பேர் இப்போ இந்த கிடேரி கன்று ஊசி போடுறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கிறாங்க. இன்னும் நிறையா பேர் போட்டிருக்காங்க சார்.
சரி.
இதை செய்தி கொடுத்த தமிழக அரசுக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி, நன்றி.